வண்ணத்து பூச்சி தேன் குடிக்குது. நேற்று பாராளுமன்றத்தில் தரமான சம்பவம் நடந்திருக்குது. அந்த விஷயத்தை பற்றி நாங்கள் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி அவர்கள் இந்தியாவுக்கு போன விஷயத்தில் ஒரு விவகாரம் ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் எதிர்பார்த்திருந்த இந்த வாகன இறக்குமதி சம்பந்தமான விஷயம், நிறைய பேருக்கு ஆசை சொந்த வாகனம் எடுக்கணும், புதுசாக வாகனம் இறக்குமதி செய்யப்படாதா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருந்துச்சு. அதற்கான ஒரு தீர்வை வந்து இப்போ அரசாங்கம் எடுத்திருக்கிறாங்க. அதற்கு முன்னால் இந்த விஷயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். அதுக்கு முன்னால் இந்த இருக்கிற பூ இருக்குது தானே, இந்த பூவோட பேர் யாருக்காவது தெரிஞ்சா கட்டாயமாக கமெண்ட்ல போட்டு விடுங்க. எனக்கு இந்த பூவோட பேர் தெரியாது. நிறைய பேர் அதுக்கு வித்தியாச வித்தியாசமான பூ சொல்றாங்க. நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அவர் சொன்னார் என்ன தெரியுமா, இது சிங்கிலியா பூ அப்படின்னு சொன்னார். எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்சா கட்டாயமா இதுல பேரை சொல்லுங்க, பார்த்துக்கொள்ளுங்க இந்த பூ. சரி, நம்ம சம்பவத்துக்குள்ள வருவோம். அதாவது நேற்று அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா பாராளுமன்றத்தில் பேசிக்கொண்டிருந்தாங்க. பேசிக்கொண்டிருக்கும் போது ஒரு அரசியல் பேசினாங்க. என்ன தெரியுமா, 2022 2023ஆம் ஆண்டு காலங்களில் வந்துட்டு இந்த நாடு வீழ்ச்சி கண்டிருந்துச்சு, இலங்கை வீழ்ச்சி கண்டிருந்துச்சு தானே. அந்த வீழ்ச்சி அடைஞ்ச அந்த மாதிரியான ஒரு நிலைமையை இனிமேல் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போன்று சொன்னாங்க என்னன்னு சொன்னால், இப்போ இவர்கள் வந்து இந்த வரி குறைக்கிறது, அதே போன்று இந்த இந்தியாவுக்கு போறது, இந்த IMF ஓட கதைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை இவர் செய்கிற காரணத்தினால என்ன நடக்கும் சொன்னால் 2028ஆம் ஆண்டு ஆகும்போது நிச்சயமாக இந்த நாடு வீழ்ச்சி காணும். என்னன்னு சொன்னால் பொருளாதாரம் இருக்கும், கடன் நிறைந்த நாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு அவருக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி பேசுறதுக்கு இடம் வைக்க மாட்டோம். ஏன்னு தெரியுமா, 2028ஆம் ஆண்டும் எங்கட அரசாங்கம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கெத்தான ஒரு வசனத்தை சொன்னார். இப்ப இதுல நீங்க பாத்தீங்களா இருந்தா, இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னால சொன்னாருன்னு சொன்னா, நீங்க ஓட் போடுறத எனக்கே போடுங்க. ஏன் தெரியுமா, நீங்க வேற ஆட்களுக்கு போட்டாலும் நான் தான் ஜனாதிபதியாக போறேன், எனக்கு போட்டாலும் நான் தான் ஜனாதிபதியாக போறேன், ஆகவே எனக்கே போடுங்க, சும்மா அநியாயமாக்காதீங்க உங்களோட ஓட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனவே மக்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டு கலைச்சி கலைச்சி ஓட்ஸை போட்டிருந்தாங்க. இருந்தாலும் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அவர் சொன்ன மாதிரியே நடந்துச்சு. அதே போன்று இன்னும் ஒரு விஷயம் சொன்னார் என்ன சொன்னால், இந்த பொது தேர்தலின் போது, பாராளுமன்ற தேர்தலின் போது இந்த கலாவாவியை உடைச்சு விட்ட உடனே தண்ணி எப்படி வரும், அந்த மாதிரி என்ன நடக்கும், ஓட்ஸ் எல்லாம் எங்கட பக்கம் குவியும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நடந்துச்சு, குவிஞ்சிச்சு. என்ன சொன்ன நிறைய பேர் வந்துட்டு ஓட் போட்டிருந்தாங்க. போட்டு 159 ஆசனங்களை பாராளுமன்றத்துக்குள்ள கொண்டு போயிட்டு கொட்டி விட்டுட்டாங்க. அதனால மிகப்பெரிய வரலாற்றிலேயே நடக்காத ஒரு சம்பவம் மாதிரி தான் இந்த முறை சம்பவம் நடந்துச்சு. இருந்தாலுமே இவர் இந்த முறை சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, 2028ஆம் ஆண்டும் எங்களுடைய அரசாங்கம் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. கணக்கு போட்டு பார்த்தா இப்போ 2024ன்னு சொல்லி 25, 26, 27, 28, 29, இப்போ 29ஆம் ஆண்டு தான் அடுத்த தேர்தல் நடக்கும். அப்போ 28ஆம் ஆண்டு கட்டாயம் இருக்கத்தானே வேணும். அதைத்தான் சொன்னாரா, அப்படி இல்லை அடுத்த தேர்தலையும் நாங்கள் வென்றுவோம் அப்படின்னு சொன்னாரா அப்படின்றது சந்தேகமா இருக்குது. உங்களுக்கு என்ன விளங்கிச்சு இதுல கட்டாயமா கமெண்ட் பண்ணுங்க. சரி, நிறைய பேர் எதிர்பார்த்திருந்த இந்த வாகன பிரச்சனை, அதாவது வாகனம் இறக்குமதி செய்யப்படுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட கேள்வி இருந்துச்சு. 24 சாய்வுக்கோடு 1945 சாய்வுக்கோடு 604 சாய்வுக்கோடு 208 என்கின்ற உறுப்புரையின்படி தற்காலிக இடைநிறுத்தம், அதாவது வாகன இறக்குமதி செய்யறதை தற்காலிகமாக இடைநிறுத்தி வச்சிருந்தாங்க இந்த இலக்கத்தின் உறுப்புரையின்படி. விளங்கிட்டு தானே இந்த மாதிரியான ஒரு கெசட் ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. இந்த தடையை வந்துட்டு இப்ப விலக்கி இருக்கிறாங்க. இனிமேல் வாகனம் இறக்குமதி செய்ய போறாங்க. இப்ப நாளைக்கு நாளை அண்டைக்கலாம், அதாவது நேற்றிலிருந்து வேன் பஸ் எல்லாம் இறக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. அதே போன்று பிப்ரவரி மாதத்துல இருந்து இந்த மோட்டார் வண்டிகள், பைக் வேணுமா கார் வேணுமா, உங்களுக்கு என்னென்ன வாகனங்கள்லாம் வேணுமோ எல்லா வாகனமும் இறக்குமதி செய்ய போறாங்க. அப்போ லோக்கல் மார்க்கெட்ல நிறைய பேர் எப்படி இந்த ஆட்டோ வாங்குறேன்னு சொன்னாலும் ஜப்பான்ல தயாரிக்கிறதை விட 10 மடங்கு 5 மடங்கு அதிகமாக கொடுத்தா என்ன செய்வாங்க, அந்த வாகனத்தை வாங்கியிருந்தாங்க. அதுவும் பழைய வாகனத்தை லோக்கல் மார்க்கெட்ல வாங்கியிருந்தாங்க. அதே போன்று புது வாகனம் வாங்குறது அது ஒரு கனவாகவே இருந்துச்சு நிறைய பேருக்கு. எனவே அதுக்குரிய ஒரு தீர்வாக இந்த வாகனம் இறக்குமதி செய்ய போறாங்க. எனவே பிப்ரவரி மாதத்திலிருந்து இப்போ நேரத்தோட நம்ம சொல்லியிருந்தோம் என்னன்னு சொன்னா, பிப்ரவரி மாதம் வாகனம் இறக்க போறாங்க, அது சரியா வருமா வராதா, நீங்க வாங்கணுமா வாங்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு கேள்வியெல்லாம் வந்துச்சு. அப்போ நானும் சொல்லியிருந்தேன், நீங்க கூட காசை வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நான் சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னா, வாங்குறா வாங்கிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை பத்தி நீங்க யோசிக்காதீங்கன்னு சொல்லி. ஆனா இப்போ வந்திருக்கிற விளக்கத்தின்படி என்னன்னு சொன்னால், வாகனம் இறக்குமதி ஆக போகுது. இறக்குமதி ஆகினா இப்போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வாகனம் இறக்குமதி ஆகினா இப்போ டொலருடைய பெறுமதியின் படி வந்துட்டு இப்போ விலை கூடத்தானே இருக்கும், எப்படியுமே விலை குறையாதே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக விலை குறையும். ஏன்னு சொன்னா இப்போ எப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணமா இப்போ ஒரு ஆட்டோ எடுத்துக்கொள்ளும், ஒரு ஆட்டோ வந்து 19-18 லட்சம் விற்கிறாங்க. அப்போ அப்படி விற்கிற சந்தர்ப்பத்தில் ஏன் அப்படி விற்கிறாங்கன்னு சொன்னா, இங்கே அதுக்கு பொருள் இல்லை, இல்லாத காரணத்தினால அதை விற்கிறாங்க. இப்போ இறக்குமதி செய்ய தொடங்கினா என்ன நடக்கும், 12 லட்சம் 13 லட்சத்துக்கெல்லாம் ஆட்டோ வந்துச்சுன்னு சொன்னா, அல்லது 10 லட்சம் 9 லட்சத்துக்கெல்லாம் ஆட்டோ வந்துச்சுன்னு சொன்னா, அந்த 19 லட்சம் வித்த ஆட்டோவெல்லாம் வச்சுட்டு என்ன செய்யணும், சாம்பிராணி தான் போடணும் ரைட்டா? அப்படி இல்லை 18 19 லட்சத்துக்கு தான் ஆட்டோ வருதாக இருந்தா இந்த பழைய ஆட்டோ என்ன செய்ய மாட்டாங்க, ஆட்கள் வாங்க மாட்டாங்க. அப்போ புது ஆட்டோ தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா வாங்குவாங்க. அப்படி வாங்குற சந்தர்ப்பத்தில் இந்த பழைய ஆட்டோக்கெல்லாம் விலை குறையும். அதுக்கு பிறகு சாதாரணமாக பழைய ஆட்டோக்கள் 10 லட்சம் 9 லட்சத்துக்கு தான் வாங்குவீங்க. அந்த ஆட்டோவில் நீங்கள் 5 லட்சம் 4 லட்சம் 8 லட்சம், ஆக குறைஞ்சது ஒரு 8 லட்சத்துக்கு சரி நீங்கள் ஆட்டோ என்ன செய்யலாம், வாங்கி கொள்ளலாம். பைக்கும் அந்த மாதிரி தான். பழைய பாவிச்ச பைக்குகளை நாங்கள் வந்துட்டு லட்சக்கணக்கு 5-6 லட்சம் கொடுத்து வாங்குறாங்க. இப்போ 6-7 லட்சத்துக்கு வந்துட்டு இங்கே இறக்குமதி ஆகிச்சுன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் பைக்குகளுக்கு விலை குறையும். அதனால இளைஞர்களுடைய கனவு நனவாகி போகுது அப்படின்றது ஒரு சந்தோஷமான ஒரு விடயமா இருக்குது. அடுத்தது நேற்று நடந்த தரமான சம்பவம் என்ன தெரியுமா? அதாவது இந்த சர்டிபிகேட் பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்குது பார்லிமெண்ட் தானே. அதாவது அசோக சப்மல் ரன்வல அவர்களுக்கு கலாநிதி பட்டம் இருந்ததாகவும் அது ஃபேக்கா, அது பொய்யான ஒரு விஷயத்தை அவர் கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்லமெண்டத்திலிருந்து அவருடைய ப்ரொஃபைல்ல இருந்து கலாநிதின்ற பேர் எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கு பின்னால நிறைய அரசியல்வாதிகள் இதை பத்தியே பேசிக் கொண்டிருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, சட்டத்தரணி பட்டம் ஒன்று இருக்குது அவருக்கு, அதாவது லோயர் பட்டம் ஒன்று இருக்குது. இந்த லோயர் பட்டம் அந்த எக்ஸாம் எழுதுனது வந்து இவர் ஒரு ஏசி ரூம்ல இருந்து எழுதினார் அப்படின்னு சொல்லி வசந்த சமரசிங்க அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொன்னா, நீங்க
இல்லடா.
ஒரு வீடியோவை செய்ய விட மாட்டாங்களே. சரி, இந்த வசந்த சமரசிங்க அமைச்சர் சொல்லியிருந்தார் என்னன்னு சொன்னால், ஏசி ரூம்ல இருந்தா நாமல் ராஜபக்ஷ அவர்கள் எக்ஸாம் எழுதினாங்க, அப்ப கள்ளத்தனமா தான் இந்த சர்டிபிகேட் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு நாமல் ராஜபக்ஷ அவர்களுக்கு கொஞ்சம் கொதி எழும்பி என்ன சொன்னாருன்னு சொன்னா, அப்படி ஒருவேளை நீங்க நிரூபிச்சீங்களா இருந்தா நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு போறேன், பார்லமெண்ட் உறுப்பினர் இருந்து நான் இல்லாம ஆகுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி இல்லை நீங்க நிரூபிக்கலைன்னு சொன்னா நீங்க உங்களோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்சு விட்டுருக்கிறாங்க. எனவே வசந்த சமரசிங்க அவர்கள் பதவி விட்டு போறாங்களா அல்லது நாமல் ராஜபக்ஷ அவர்கள் பதவி விட்டு போறாங்களா? யார் போவாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க பாப்போம். அடுத்த சம்பவம் என்ன தெரியுமா? சர்டிபிகேட் சம்பந்தம் தான். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, நான் யூனிவர்சிட்டியில இருந்து, அதாவது ஓப்பன் யூனிவர்சிட்டி இருந்த காலத்துல வந்துட்டு நான் என்ன செஞ்சேன், படிச்சிருந்தேன், எனக்கிட்ட பட்டம் இருக்குது, இந்த இருக்கு பட்டம் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொண்டு வந்து காட்டியிருந்தார். சரியா, காட்டி அதுல ஃப்ரேம் பண்ணி கண்ணாடி எல்லாம் போட்டிருந்துச்சு. இதுதான் என் சர்டிஃபிகேட் அப்படின்னு காட்டும் போது அந்த இடத்துல சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா, இது வந்து என்னது, பிமல் ரத்நாயக்க சபை முதல்வர் இருக்காரு, பிமல் ரத்நாயக்க சொன்னாங்கன்னு சொன்னா அது உண்மையான சர்டிஃபிகேட் தானா அப்படின்னு கேட்கும்போது நம்மளோட ராமநாதன் அர்ஜுனா அவர்களும் எழுப்பி சொன்னாங்கன்னு சொன்னா அது பொய்யான சர்டிஃபிகேட்டா கூட இருக்கலாம், நீங்க என்ன அது போட்டோஷாப் கூட பண்ணியிருக்கலாம், எனவே அதை நீங்க ஒரிஜினலா இல்லையான்னு பாக்குறதுக்காக வேண்டி குறித்த யூனிவர்சிட்டியில் அதை போயிட்டு விசாரிக்கணும், அதை பத்தி தகவல்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எது எவ்வாறாக இருந்தாலும் சஜித் பிரேமதாஸ் சொன்னாங்க என்னன்னு சொன்னா, நாளைக்கு நான் இதை சபைக்கு முன்வைக்கிறேன், பார்லமெண்டத்தில் முன்வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பிமல் ரத்நாயக் அவர்கள் எழும்பி கேட்டாங்க என்னன்னு சொன்னா, நீங்க நாளைக்கு வைக்கிறேன்னு சொன்னீங்களே, நாளைக்கு பார்லமெண்டம் இருக்கா இல்லையே அப்படின்னு சொன்னது பிறகு, இல்லை நாங்கள் அதை ஹென்சாட் பண்றோம், நீங்க குழம்பிக் கொள்ள வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனவே அப்போ நாளைக்கு பார்லமெண்டம் இல்லைன்னு சொன்னா நாளைக்கு வைக்க மாட்டாங்க. அப்போ இது உண்மையானதா பொய்யானதா, இல்லை இனிமேல் தான் அதை செய்ய போறாங்களா, இல்லை ஏற்கனவே எடுத்து வச்சிருக்காங்களா, உங்களோட கருத்து என்னன்றது கட்டாயமா சொல்லுங்க. அது அப்படி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு விஷயம் சொன்னார் என்ன தெரியுமா, இந்த சம்பவம் தான் தரமான சம்பவம். என்னன்னு சொன்னா, சஜித் பிரேமதாஸ் அவருக்கு பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு இருந்தாங்க. என்னதுக்குப்பா பர்த் சர்டிஃபிகேட், அதுவும் லெமினேட் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. என்னதுக்குன்னு சொன்னா, யாராவது கேட்டா நான் சஜித் பிரேமதாஸ் யாருன்னு கேட்டா நான் காட்டணுமே, ஆமா நான் தான் சஜித் பிரேமதாஸ் அப்படின்னு காட்டணும்னு சொல்லி சில காமெடியான விஷயத்தை அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார், ஒரு ரகசியத்தை ஒன்று வெளியாக்கி இருந்தார். சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய ஒரு ரகசியம், இது பரம ரகசியம். என்ன ரகசியம் தெரியுமா? அவர்கள் யூனிவர்சிட்டியில படிக்க போகும்போது அங்க ஆசிரியையாக இருந்தது யார் தெரியுமா? அவருக்கு படிப்பித்த ஒரு ஆசிரியை யார் தெரியுமா? எங்களுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இது ராஜ ரகசியம் அப்படின்னு சொல்லி நக்கலா அவர் பதிலோடு சொல்லியிருந்தாரு. சொல்லி சொன்னா ஒரு நல்ல நல்ல டீச்சர் நீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, 1967ஆம் ஆண்டு சஜித் பிரேமதாஸ் அவங்க பிறந்தாங்க, ரைட்டா? 1970ஆம் ஆண்டு தான் ஹரிணி அமரசூரிய அவர்கள் பிறந்திருந்தாங்க, ரைட்டா? 1967ஆம் ஆண்டு சஜித் பிரேமதாஸ் பிறந்த வருஷம், ஹரிணி அமரசூரிய அவர்கள் பிறந்த வருஷம் 1970. ஆகவே குறைந்த வயது உடைய ஒருவர் ஆசிரியையாக என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு படிச்சு கொடுத்துருக்காங்க சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு. எது எவ்வாறாக இருந்தாலும், குறைஞ்ச வயதாக இருந்தாலும் அந்த ஆசிரியைக்கு கொடுக்க வேண்டிய அந்த குரு மரியாதைன்னு சொல்லுவாங்க, அந்த குரு மரியாதையை கொடுத்து அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. எனவே நானும் அதை ரெஸ்பெக்ட் பண்றேன். இல்லைங்க சார்? யாராக இருந்தாலும், வயசு குறையா இருந்தாலும், எவராக இருந்தாலும் அதை சொல்லப்பட்டிருக்கு. ஆனா சஜித் பிரேமதாஸ் அவர்களே, இனிமே நீங்க ஹரணி அமரசூரிய அவர்கள்ட்ட போயிட்டு படிக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? இனி படிக்க போனா என்ன தெரியுமா படிச்சு தருவாங்க? நிரந்தரமாக அந்த எதிர்கட்சி கதிரையில எப்படி இருக்கணும்ன்றதை படிச்சு தருவாங்களே தவிர ஜனாதிபதி ஆகணும், கொஞ்சம் உயரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தர மாட்டாங்க. ஏன்டா அங்கதானே அரசாங்கம் இருக்கு. சரி, ஜோக்குக்கு சொன்னேன், சரியா? எந்த ஒரு நாட்டு ஜனாதிபதியோடையும் செல்ஃபி எடுக்கிறதுக்கு யாருக்காவது வாய்ப்பு கிடைக்குமா? கிடைக்காது. ஆனா ஒரே ஒரு நாட்டுல மட்டும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். என்ன தெரியுமா? அதுதான் இலங்கை நாடு. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இந்தியாவுக்கு போயிட்டு வார சந்தர்ப்பத்துல பண்டாரநாயக்க இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல வச்சு சார் ஒரு செல்ஃபி எடுப்போமா அப்படின்னு சொல்லி இப்படி இப்படி எல்லாம் செல்ஃபி அடிச்சாங்க. அந்த காட்சியை பாருங்களேன். பாத்தீங்க தானே, எந்த நாட்டிலையுமே இல்லாத ஒரு விஷயம், ஜனாதிபதியோட செல்ஃபி எடுக்கணும். இப்ப மக்கள் ஆசைப்பட்டாதானே ஜனாதிபதி செல்ஃபி எடுக்கணும், அதிகமான பாதுகாப்போட போகக்கூடாது, 2 ஹெலிகாப்டர்ல போகக்கூடாது, அதே மாதிரி சாப்பாட்டை கட்டி கொண்டு போகணும், தண்டை கார கதவை தானே திறக்கணும், இப்படி சுயமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கணும், போற வழியில செல்ஃபி எடுக்கணும், இப்படியாப்பட்ட ஒரு அரசாங்கம் தேவைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தீங்க. உங்களுடைய ஆசை நிறைவேறி இருக்கிறது மக்களே, நிறைவேறி இருக்கிறது. சரி, இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது தெரியுமா? இப்ப இலங்கைக்குள்ள ஒரு பெரிய சர்ச்சை ஒன்று போயிட்டு இருக்குது. என்ன சர்ச்சைன்னு சொன்னா, சிங்கள மக்கள், அதிகமான சிங்கள அரசியல்வாதிகளாக இருக்கலாம், இல்ல ஆசிரியர்மார்கள், அதாவது பெரிய பெரிய இடத்துல இருக்கக்கூடியவங்களா, யூனிவர்சிட்டியில படிச்சு கொடுக்கக்கூடியவங்களா இருக்கலாம், இல்ல இந்த அரசாங்கத்தை கொஞ்சம் எதிர்த்து பார்க்குறவங்களாக இருக்கலாம், அல்லது பொதுவான மக்களாகவும் இருக்கலாம். அவங்க சொல்றாங்க என்னன்னு சொன்னால், இந்த இந்தியாவுக்கு போன ஜனாதிபதி அவர்கள் அங்க போனதுக்கு பிறகு சாதாரணமா எந்த ஒரு ஜனாதிபதி போனாலும் அவரை வரவேற்கிறது சாதாரணமா இருந்துச்சு. ஆனா இந்த முறை 2 3 4 5 படி முன்னேறி நரேந்திர மோடி அவர்கள் வரவேற்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வித்தியாசமா கொடுத்திருந்தாங்களா? எப்படி கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, அவருக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கொடுத்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுமா? எந்த ஜனாதிபதிக்கும் செய்யாத மாதிரி முதுகு பின்னால தண்ட பிள்ளையை அரவணைச்சு கூட்டிட்டு போற மாதிரி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நரேந்திர மோடி அவர்கள் இப்படி அரவணைச்சு கூட்டிட்டு போனாங்களே, அப்படி போனவங்க அப்பா மாதிரி தான் நடந்து கொள்றாரு. அப்பாவும் மகனும் போல தானே இருக்கு. இப்ப மகனை கூட்டிட்டு போற மாதிரி போறாரு. மகனே இப்படி இப்படி எல்லாம் விஷயம் இருக்குது மகனே, இப்படி இப்படி எல்லாம் நம்ம செய்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி அப்படி தலையை தடாவி ஏதாவது கடிதத்தை எழுதி அங்க கொடுத்தவனே இவர் சைன் வச்சு கொடுத்துருவாரா அப்படின்ற பயம் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. ரைட்டா? நீங்க சொல்லுங்க மக்களே, அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு நரேந்திர மோடி அவர்கள் ஏதாவது சூழ்ச்சிகள் செஞ்சு கடிதங்கள் அனுப்பினா சைன் வைப்பாரா வைக்க மாட்டாரா? என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில அன்பால அல்லது மக்களை ஈர்க்கக்கூடிய சில டெக்னிக்கை பயன்படுத்தி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய பயணம் போய் கொண்டிருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன், என்னுடைய கருத்து. சரியா? உங்களுடைய கருத்து என்ன? அப்படித்தானா? அப்படி இல்லை சாதாரணமா இந்த மாதிரிலாம் இவங்க சொல்ற மாதிரி நடக்குமா அப்படின்னு சொல்றதை நீங்க கட்டாயமா கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் இன்றைக்கு முக்கியமான செய்திகள். சரி, உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலி சந்திக்கிறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.
இந்த பூ இருக்கு தானே, இந்த பூ இதுல பேர் என்னன்னு கட்டாயமா சொல்லிவிடுங்க. சரியா? பாய்.